வணக்கம் மக்களே. ஸோ எல்லோருக்கும் வணக்கம். இந்த பிக் பாஸ் அப்படின்றது விஜய் டிவி வந்து என்னதான் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்களும் நூறு ஷோ நடத்தினாலும் அவங்க அந்த ஷோ எல்லாத்தையும் விட அவங்களுடைய மெயின் அவங்களுடைய மெயின் ஷோவே பிக் பாஸ் தான். ஒரு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் அவங்க போடுற ஷோவில் வர்ற அந்த டிஆர்பியை விட இந்த ஒரு நூறு நாள் பிக் பாஸ்ல அவங்க வந்து எடுத்துருவாங்க. ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு காணுமான அந்த ஒரு ஒரு இதை வந்து அவங்க எடுத்துருவாங்க. ஸோ அதனாலேயே அந்த சீசனில் அவங்க அந்த கொண்டாட்டம் அப்படின்னு வைக்கக்குள்ள அதில் டைட்டில் வின் பண்ண நபர்களுக்கு ஒவ்வொரு சீசனுமே புதிய புதிய முறையில் வந்து வரவேற்பு கொடுப்பதும் அவங்களை கொண்டாடுவதும் அப்படின்னு நிறைய சம்பவங்கள் அப்டேட்டாக வந்து பண்ணி கொண்டிருப்பாங்க. ஒரு ஒரு சீசனுக்கும் அவங்களோட பிரம்மாண்டம் அதிகரிச்சிருக்கு. அதே போல தமிழ் பிக் பாஸ் மட்டுமல்ல, இந்தியாவில் நடந்த எல்லா பிக் பாஸ்லையுமே சரித்திர சாதனை படைத்த முதல் பெண் வந்து அர்ச்சனா மேம் அவர்கள். First wild card entry title win பண்ணது நூறு நாள் பிக் பாஸ்ல அர்ச்சனா மேம் அவர்கள். நம்ம இந்த விடயங்களை திரும்ப திரும்ப சொல்ல பல வயிறுகள் எரியும், அது வயிறு எரியணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோம். ஓகே, ஸோ அப்போ first for the first time in history இந்தியாவில் நடந்த பிக் பாஸ்லேயே வைல்ட் கார்டு என்ட்ரியாக வந்து டைட்டில் அடித்தது அர்ச்சனா மேம் அவர்கள் தான். சவுத்தில் நடந்த பிக் பாஸ்ல பத்தொன்பது கோடி ஓட்டு அர்ச்சனா மேம் முதல் யாருக்குமே கிடைக்கல. அந்த சாதனையை உருவாக்குனது அர்ச்சனா மேம் தான். ஆண் வர்சஸ் பெண் அப்படின்னு இந்தியாவில் நடந்த பிக் பாஸ்லயே வரைக்குள்ள ஒரு அஞ்சு வீதம் மூணு வீதம் ரெண்டு வீதம் தான் டிஃபரெண்ட் இருக்கும். பட் இங்கே அறுபத்தஞ்சு வீதம் அஞ்சு பேர்ல ஒரு நபருக்கு மட்டும் போயிருக்கு ஓட்டு, அது அர்ச்சனா மேம் அவர்களுக்கு மட்டும்தான். சரிங்களா? அண்ட் இன்னொன்று, வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்த எந்த கான்டெஸ்டுமே நாமினேஷன் வரைக்குள்ள ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வந்ததில்லை. இங்க வந்து சாதனை படைத்தது அர்ச்சனா மேம் அவர்கள் மட்டும்தான். சரிங்களா? அண்ட் இன்னொன்று, இந்த ஷோவை நடத்துகிற host, Bigg Boss team, technician, editors, உள்ளுக்குள்ள இருந்த நைன்டி நைன் பர்சன்ட் போட்டியாளர்கள் அத்தனை பேருடைய எதிர்ப்புகளையும் தாண்டி ஃபார் the first time டைட்டிலை win பண்ணது ஒரே ஒரு நபர் அர்ச்சனா மேம் அவர்கள் தான். இப்படி பல சிறப்புகளை பிக் பாஸ் வரலாற்றில் படைத்த அர்ச்சனா ரவிச்சந்திரன் அவர்களுடைய கொண்டாட்டம் பிக் பாஸ் கொண்டாட்டம் தரமா சிறப்பாக இருக்கும். அது பற்றிய சில அப்டேட். அதுக்கப்புறம் வந்து அர்ச்சனா மேம் அவர்களோட அவங்களுடைய ஃபேன்ஸ் மீட்டை பல சேனல்கள் பிராண்ட் பிரம்மாண்டமாக கொண்டாட இருக்காங்க. அது பற்றிய அப்டேட். சரிங்களா? அண்ட் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, நான் ஆரம்பத்திலேருந்தே நான் சொல்கிறேன், கமல்ஹாசனோட தனிப்பட்ட முடிவு தான் பிரதீப் அவர்களுக்கு ரெட் கார்டு. அது சேனலுக்கு சுத்தமாக ஒரு விருப்பமே இல்லை. பல தடவை சேனலை சேர்ந்தவர்கள், விஜய் டிவியை சேர்ந்தவர்கள், ஈவன் பிக் பாஸ் டீமை சேர்ந்தவர்கள் கமல்ஹாசனிடம் ஆந்திராவில் அவர் ஷூட்டிங்கில் இருக்கக்கூடிய ரெண்டு மூணு தடவை மூணு நாலு மணித்தாளங்கள் பேசி அவர் நோ சொல்லிட்டார். இப்போ அதை அந்த கோபத்தை வந்து எப்படி வெளிப்படுத்துறாங்க அப்படின்னா, இந்த ஊ சொல்றியா ஊங்க சொல்றியான்ற ஷோவில் வந்து செஞ்சிருப்பாங்க. பிரியங்காலாம் செம்மையா செஞ்சிட்டாங்க. அப்புறம் அதில் யார் யாருக்கு வச்சு செஞ்சிருக்காங்க அப்படின்னா, விசித்ரா பூர்ணிமா, அப்புறம் கமல்ஹாசனோட ரெட் கார்டு மேக்கர். சரிங்களா? அது என்ன விடயம் அப்படி என்பதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. சரிங்களா? ஓகே, நேற்று கூட என்னுடைய தெலுங்கு நண்பர் சீசன் ஃபைவ் ஒருத்தங்க பிக் பாஸ்க்கு போயிருந்தாங்க, அவங்க கூட பேசியிருந்தேன். ஸோ தமிழ் பிக் பாஸில் அர்ச்சனா ரவிச்சந்திரன் அப்படின்ற பேர், அவர் பெரிய ரிவ்யூவர். சரிங்களா? ஸோ அப்போ அந்த அர்ச்சனா ரவிச்சந்திரன் தமிழ் பொண்ணு அப்படின்னு ஒட்டுமொத்த பிக் பாஸ் நடத்துகிற கம்பெனிகளும் சரி, ரிவ்யூவர்ஸும் சரி, அர்ச்சனாவோட சாதனையை யார் முறியடிப்பாங்க? தமிழ் பிக் பாஸ், அதில் வந்து தமிழ் கண்டஸ்டன் அப்படின்னு அந்த தமிழுக்கே பெருமை சேர்த்த ஒரு நபர், இந்திய biggest reality T V show in India Bigg Boss. அந்த பிக் பாஸ்ல ஒரு தமிழ் பெண் வந்து ஒரு ஹிஸ்டரி படைச்சிருக்காங்க அப்படின்னா அது நம்மளாம் பெருமைப்பட வேண்டிய மிகப்பெரிய ஒரு விடயம். சரிங்களா? அர்ச்சனா அவர்கள் பல இளைய தலைமுறை பெண்களுக்கு சிறந்த முன்னுதாரணம். சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள அவங்களை கொண்டாடுகின்ற கொண்டாட்டம் தான் இந்த பிக் பாஸ் கொண்டாட்டம். பிக் பாஸ் கொண்டாட்டம் எல்லாம் இல்லை, இது அர்ச்சனா அவர்களுடைய பிக் பாஸ் கொண்டாட்டம். சரிங்களா? ஸோ ஒவ்வொரு சீசனுமே வின்னரா வந்தவர்கள், ரன்னரா வந்தவர்களுக்கு போன சீசன் வந்து பார்த்தீங்கன்னா விக்ரமன் அவர்கள் அவர் ரன்னரா வந்திருப்பார். அதில் அவர் சொன்ன ஒரு விடயம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த துப்புரவு தொழிலாளர்கள் அவங்களுக்கு அந்த மரியாதையை கொடுக்கணும் அப்படின்னு அப்போ அவங்கள வர வச்சு மாலை போட்டு அது ஒரு புதிய ஒரு கான்செப்டாக இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் அசீம் அவர்களுக்கு அவங்களோட பிள்ளை வந்து அதை வரவேற்றது, அசீம் அவர்களுக்கு அங்கே கிடைச்ச இது அப்படின்னு ஒவ்வொரு ஒரு சீசன் முடியக்குள்ளேயும் அவங்க அந்த பிக் பாஸ் கொண்டாட்டத்தோட அந்த கிரியேட்டிவிட்டி லெவல் வேறு மாதிரி இருக்கும். இந்த வாட்டியும் இவ்வளவு சாதனைகளை படைத்த நம்ம மக்கள் நாயகி அர்ச்சனா அவர்களுடைய அந்த வெற்றி கொண்டாட்டம், அதில் நடக்க இருக்கின்ற விடயங்கள் சிறப்பாக இருக்கும், புதிதாக இருக்கும் அப்படின்றது நமக்கு கிடைக்கப்படுகின்ற அப்டேட். சரிங்களா? ஆனால் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் பிக் பாஸ் கொண்டாட்டம் நிறைய விடயங்கள், நிறைய இப்போ வரைக்கும் நிறைய எக்கச்சக்கமான சேனல், பெரிய பெரிய சேனல் எல்லாம் நீங்க நினைச்சு பாருங்க மக்களே. ரவீனா ரவீனா அப்புறம் ஆயுசு அவங்களுக்கெல்லாம் ஒரு நாலு இன்டர்வியூ எடுக்கிறாங்கன்னா இங்க தலைவிக்கு கோடி பேருடா, பத்தொன்பது கோடி ஓட்டு இந்தியால மட்டும், வேர்ல்ட் வைட் கதை வேற. சரியா? ஸோ அப்படி இருக்கிற ஒரு நபரை வந்து அவங்க முகத்தை காமிச்சாலே வியூ அல்லோம். அப்போ எவ்வளோ பேர் கியூல நிற்பாங்க. ஸோ அப்படி எக்கச்சக்கமான சேனல் வந்து எப்படி இது எப்படி சொல்லணும்னா, படையப்பா படத்துல தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் கொஞ்சம் அங்கப்பாரு கண்ணா அப்படின்னு அந்த டொரண்ட் வியூ வரும் இல்ல, அப்படியே இப்ப படையப்பா பிஜிஎத்தோட அந்த மக்கள் படம் நிற்கிற மாதிரி அர்ச்சனா மேம் அவர்களுடைய அந்த ஃபேன்ஸ் மீதை கொண்டாடுறதுக்கே பல சேனல்கள் மொழி தாண்டி சரியா வெயிட் பண்ணி கொண்டிருக்கானுங்க. ஸோ ஆஃப்டர் பிக் பாஸ் கொண்டாட்டம் வந்து சிறப்பான சம்பவங்கள் தலைவி ரசிகர்கள், அர்ச்சனா மேம் ரசிகர்கள் காத்திருக்கு. சொல்லும் போதே புல்லரிக்குதுமா. சரியா? ஸோ இது தலைவி அவர்கள் பற்றிய தலைவி அவர்களுடைய கொண்டாட்டம், பிக் பாஸ் கொண்டாட்டம் இல்லை, தலைவி அர்ச்சனா மேம் அவர்கள், rising star actress Archana Ravichandran அவர்களுடைய கொண்டாட்டம் தொடர்பான அப்டேட். சரிங்களா? காத்திருப்போம். ஓகே, அண்ட் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கார்டு. சத்தியமாக நான் சொல்கிறேன், என்னோட வாழ்க்கையில கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் இந்த நவம்பர் நாலு அந்த அவங்க பண்ண விடயம், அந்த முகங்கள், பேசிய வார்த்தைகள், அதை நடத்திய நபர், இதெல்லாம் மறக்க முடியாது, அழிக்க முடியாது. அவ்வளவு தூரம் அந்த ரத்தம் கொதிச்சுது, அது ஒண்ணுமே பண்ண முடியல. அந்த அந்த உணர்வை நான் நம்மளால சொல்ல முடியாதுமா, சரிங்களா? எத்தனையோ தாய்மார்கள் அழுதார்கள். அன்னைக்கு மட்டும் எவ்வளோ பேருக்கு பிபி டேப்லெட் எடுத்து போட்டாங்க. அவ்வளோ பெரிய ஒரு கொடூரத்தை பண்ணி போட்டு எந்த வித குற்ற உணர்வும் இல்லாம பல பேர் இருக்காங்க. ஸோ அப்போ அது வந்து கண்டிப்பாக விஜய் டிவியில் உள்ள பெரிய பெரிய தலைகளுக்கு, சரிங்களா? இப்போ சில பேர் அந்த அங்கே அங்கே ஒர்க் பண்ணுற நபர்களை அன்ஃபாலோ பண்ணிட்டாங்க, சரிங்களா? அது சோஷியல் மீடியாவில் ஆக்டிவாக இருப்பவர்களுக்கு, மீடியா துறையில் இருப்பவர்களுக்கு தெரியும் என்ன மேட்டர் அப்படின்னு. அப்படி ஒரு ரெண்டு பேரோட விருப்பத்துக்குனுங்க இந்த முடிவு வந்து எடுக்கப்பட்டது, சரிங்களா? ஃபோ மாயா, ஒன்லி ஃபோ மாயாக்காக கமல்ஹாசனும் மாயாவோட வேண்டிய நபரும், உள்ளுக்குள்ள இருக்கிற ஒரு பெரிய நபரும் இந்த இதை வந்து பண்ணார்கள். பிரதீப் இருக்கக்கூடாதுன்னு மாயா விரும்பினாங்க, மாயாவோட புள்ளி கேங் விரும்பிச்சு அப்படின்னு. அப்ப அது வந்து உள்ளுக்குள்ள இருக்க விஜய் டிவியா இருக்கட்டும், பிக் பாஸ் டீமா இருக்கட்டும், யாருக்குமே பிடிக்கல, சரிங்களா? இது ரெண்டு பேரோட விருப்பம், முக்கியமா கமல்ஹாசனோட விருப்பம். முக்கியமா Kamal Haasan, ninety nine percent reason Kamal Haasan, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள அந்த கோவத்தை இப்போ நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் இதை சொல்றோம் இல்ல, அதே மாதிரி விஜய் டிவியும் இதை வந்து ஏதாவது ஒரு ஷோவில் கிரியேட்டிவிட்டி மூலம் செருப்படி கொடுத்து கொண்டிருக்காங்க. ஊ சொல்றியா ஊ சொல்றியா. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜோபிகாடு அம்மா, அப்புறம் ஷஹீலா அவருங்க, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரம்யா பாண்டியன் பா, ஸோ இவங்கெல்லாம் போயிருக்காங்க. அப்போ ஊ சொல்றியால வந்து பார்த்தீங்கன்னா விசித்ரா அவர்களுக்கு அழைப்பு போயிருக்கு, அந்த அம்மா வேணாம் அப்படின்ற மாதிரி போயிருக்காங்க. கிரியேட்டிவிட்டி டீமும் அவங்க அந்த அண்டா காலத்தில் பண்ண சம்பவத்துக்கு அப்புறம் இந்த அம்மாவா வேணாம் அப்படின்ற மாதிரி இருக்காங்க, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள ராமருக்கு விசித்ரா வேஷத்தை போட்டு இப்போ இங்கே விஜய் டிவி என்னென்னலாம் இந்த அம்மாவை வச்சு செய்யணும், டொரல் பண்ணணும்னு நினைச்சாங்களோ செஞ்சுட்டானுங்க, சரிங்களா? ஹோப்ஃபுல்லி விசித்ரா அவர்கள் அதை பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா நம்ம சகோதரர்களும் அதை அதை வீடியோ எடுத்து டேக் பண்ணி போட்டு விடுங்கம்மா, சரிங்களா? இது ஒன்று. அடுத்து இந்த பூர்ணிமா அப்படின்றது, இந்த மாயா ரெண்டாவது வீக் வெளியில போண்டிய நபர், பூர்ணிமா நாலாவது வீக் வெளியில போண்டிய நபர், நிக்ஷன் அஞ்சாவது வீக் வெளியில போண்டிய நபர். சொல்லப்போனா ஒரு நாற்பத்தி ரெண்டு நாட்களுக்கு முதலே வெளியில போண்டிய நபர்கள் ஓட்டே இல்லாம உள்ளுக்குள்ள இருந்திருக்கு. இதுக்கு தட்டை வச்சு போட்டு ரோட்டோட்டா போய் எடுத்துடலாம். இப்படி உனக்கு காசு வேணுமான்னு மக்கள் கேட்குறாங்க, சரிங்களா? மக்களோட சொல்ல மக்களோட சப்போர்ட் இல்லாம இவ்வளவு நாள் இருந்திருக்கீங்களா அப்படின்னு. ஸோ அப்போ அடுத்த டார்கெட் வந்து விஜய் டிவி அந்த ஊ சொல்றியால பண்ணது பூர்ணிமாவை, சரிங்களா? பூர்ணிமான்ற பேர்ல ஒரு பொண்ணு வந்திருக்கு, வச்சு செஞ்சிருப்பாங்க. அடுத்தது பிரியங்கா அல்டிமேட், அந்த ரெட் கார்டு மேட்டர். அப்போ நம்ம பார்க்குற நமக்கு என்ன இவங்க சம்மந்தமே இல்லாமல் ரெட் கார்டு ரெண்டு பஸ்ஸாக வந்து இருக்காங்க. அதில் வச்சு அந்த ரெண்டு இது அந்த பட்டுன்னு. அப்போ இல்லை இல்லை அந்த இது வந்து தப்பு அப்படின்ற மாதிரி ரெட் ரெட் கார்ட்டை வந்து தூக்குறாங்க. அப்போ பார்க்குற நமக்கு என்ன இது மீனிங்கே இல்லாமல் ரெட் கார்ட்டை தூக்கிறாங்க அப்படின்னு. ஏன்னா நவம்பர் நாலு கமல்ஹாசன் வந்து ஒப்பீனியன் கேட்குறாரு, அங்கே ஒரே ஒரு கார்டு தான் இருக்கும் ரெட் கார்டு. அதை வைக்க சொன்னதே கமல்ஹாசன் தான். ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட்டு சார் இந்த ரெட் கார்டெல்லாம் கொடுக்க வேணாம்னு தான் விஜய் டிவி தரப்புல இருந்து இந்த ஷோ நடத்தினவர்கள் சொன்னது. அந்த ஆர்கியூமெண்ட்டே ரெண்டு மணி நேரத்துக்கிட்ட போயிருக்கு. சரி, அதுக்கப்புறம் அவங்க சொன்னாங்க, ஓகே சார் இப்போ red card, green card, yellow card மூணு கார்ட்டை வைப்போம் அப்படின்னு. Kamal Haasan no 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 only red card அப்படின்னு. ஸோ அப்போ அதை கலாய்க்கிற விதமாகவே இந்த ஊ சொல்றியால இந்த ரெட் கார்டு மேட்டர் அந்த கான்செப்டை பார்க்கக்குள்ள என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் இதுதான் அப்படின்னு புரிஞ்சுது. நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க, சரிங்களா? ஸோ எவ்வளவு தூரம் மக்களை போல விஜய் டிவியும் சரி, உள்ளுக்குள்ள இருந்த பெரிய அந்த கிரியேட்டிவிட்டி டீமில் இருந்த நபர்களும் சரி, நவம்பர் நாலு அந்த காண்டில் இருக்காங்க, அப்படி ஒரு அநியாயத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு கொண்டிருக்காங்க அப்படி என்பதை இப்போ நடக்கின்ற இந்த நிகழ்வுகளை நமக்கு காமிச்சு கொண்டிருக்கு, சரிங்களா? நான் அப்போவே சொல்லிட்டேன், ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்மான அப்டேட் வந்துச்சு, இது ஒன்லி கமல்ஹாசனோட முடிவு அப்படின்னு, சரிங்களா? ஓகே மக்களே, இது வந்து பிக் பாஸ் தொடர்பாக இன்று நடந்த சில அப்டேட்டை உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க, சரிங்களா? நன்றி.